Gurudeva Yogi Rama Surat Kumara Dayabara. Gurudeva Yogi Rama Surat Kumara Dayabara. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Rama Surat Kumar Yogi Rama Surat Kumar.
ஞான நிலையில் விஞ்சி நிற்பது இறை பக்தியே தான் என்று உங்களிடம் வாதாட வந்திருக்கின்றேன். இறை பக்தி தான் எல்லாவற்றையும் விடவும் மேலானது. ஏன் என்று சொன்னால், எத்தகைய ஞானம் உடையவராய் இருந்தாலும் பக்தி இல்லை என்றால் முழுமையடைய முடியாது. இறை பக்தி இருந்தால்தான் கடவுளை அடைய முடியும். பக்தி இல்லாத ஞானம் பசுமை இல்லாத இலைக்கு சமம். எனவேதான் ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்ற இடத்தில் சாஸ்திரம் பக்தியைத்தான் சுட்டி காட்டுகிறது. நடுவர் அவர்களே, 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், இவர்களெல்லாம் இறைபக்தியினால் தான் கடவுளை அடைந்தார்கள். ஆதலால் தான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறிக்கு உய்ப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதும் நாதன் நாமம் நமசிவாயவே என்றார் ஞான சம்பந்தர். இன்னும் சொல்ல போனால் இறைபக்தியே தான் ஞானத்தை கொடுக்கும். எனவேதான் ஞான நிலையில் விஞ்சி நிற்பது இறைபக்தியே என இந்த மாமன்றத்தில் சொல்கிறேன். இறை அனுபவத்தின் முதல் நிலையே இறைபக்தி தான். உள்ளத்தின் அன்பே இறை, அன்பின் வடிவே இறைபக்தி தான். உள்ளத்தின் நெகிழ்ச்சியே இறைபக்தி தான். பால் நினைந்தூட்டும் தாயின் கருணை உள்ளம் இறைபக்தி தான். திருமறைக்காடு என்னும் வேதாரண்யத்திலே கோயில் கொண்டுள்ள சிவபெருமானது திருக்கோயில் திருக்கதவுகள் பூட்டியது பூட்டிய மாதிரியே இருந்தது. இதனை வேத வல்லுநர்களை கொண்டு திறக்கப்பட முயன்றும் திருக்கதவுகள் திறக்கப்பட முடியவில்லை. நடுவர் அவர்களே, வேதத்தால் திறக்க முடியாத திருக்கதவினை இறை பக்தியினால் திறக்க முடியும் என்று உறுதி கொண்ட திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை பார்த்து 9 பாடல்கள் பாடி 10வது பாடலில் திருக்கதவு திறந்தது. அவர் இறைவன் மீது கொண்டிருந்த இறை பக்தியினால் தான் நடுவர் அவர்களே. திருஞான சம்பந்தர் சதுர மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காட்டு உரை மைந்தா, இது நன்கு இறை வைத்து அருள் செய்க, எனக்கு உன் கதவம் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே என்று ஒரு பாடல் பாடியதிலேயே திருக்கதவு மூடியது. அது இறைபக்தியினால் தான் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, அவர் கதவை திறக்கவும் மூடவும் அவர் குருவை கூப்பிடவில்லை, இறைவனை தான் கூப்பிட்டார்.
திருப்புன்கூர் திருநாளை போவார் நந்தனார் திருக்கோயில் கதவில் நின்றபடி இறைவனை தரிசிக்க செல்லும் பொழுது நந்தி மறைக்கின்றார். பகவானே, உன்னை பார்க்க முடியவில்லையே, என் நந்தி மறைக்கிறதே என்று வேண்டினார். நந்தனாருடைய இறைபக்திக்காக பகவான் அந்த நந்தியம் பெருமாளையே விலகி இருக்க சொன்னார். இறைபக்தியின் சிறப்பினை பார்த்தீர்களா நடுவர் அவர்களே? காரைக்கால் அம்மையார் தன் கணவருக்காக இறைவனிடம் மாங்கனியை வேண்டி பெற்றார். அது இறை பக்தி தான். இறை பக்தியால் தன் வாயால் சிவபெருமானே அம்மையே என்று அழைக்கும் பெயர் பெற்று இன்றளவும் சிவபெருமானின் வலப்பக்கத்தில் அம்மையாக வீற்றிருக்கும் வாய்ப்பினை அமர்ந்து கொண்டிருக்கும் பாக்கியத்தை அவரது தீவிர இறைபக்தியினால் பெற்றார் என்றால் இதைவிட வேறு சான்று வேண்டுமோ நடுவர் அவர்களே சொல்லுங்கள். நமது சகோதரி பேசினார்கள், சாரதா அவர்கள். ஆற்றை கடக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களிடம் கேட்டார்கள். நீச்சல் தெரிய வேண்டும், நீச்சல் தெரியாவிட்டால் படகில் சென்று ஆற்றை கடக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், வெறும் படகை வைத்துக் கொண்டு ஆற்றை கடக்க முடியாது நடுவர் அவர்களே. அதற்கு துடுப்பு என்ற ஒன்று வேண்டும். அதுதான் இறை பக்தி என்று நான் அடித்து கூறுகிறேன் நடுவர் அவர்களே. திருப்பனந்தாள் என்னும் திருப்பதியிலே வீற்றிருக்கின்ற சிவலிங்கத்திற்கு சிவபெருமான் மீது அதிகமான பக்தியுடைய ஒரு பக்தை தினமும் தண்ணீரால் அபிஷேகம் செய்வாள். ஒரு நாள் அவள் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கும் போது அவளது மேலாடை சற்று நழுவியதால் அவள் அபிஷேகம் பண்ண சிரமப்பட்டாள். இது கண்ட சிவன் தலையை சாய்த்து கொடுத்தார். அதுதான் இறை பக்தி. அந்த பெண்ணின் புகழை நிலைநாட்டும் பொருட்டு சிவலிங்கம் சாய்ந்தது சாய்ந்ததாகவே இருந்தது. இதனை கேள்விப்பட்ட அந்த நாட்டு மன்னன் பட்டத்து யானைகளை கொண்டு வந்து கட்டி இழுத்து நிமிர்த்தியும் நிமிர்த்த முடியாத அந்த சிவலிங்கத்தை குங்குலிய கலயநாயனார் பூச்சரத்தை மாலையாக அவர் கழுத்தில் கட்டி இழுத்து நிமிர்த்தினார். யானையால் நிமிர்த்த முடியாததை குங்குலிய கலியநாயனது இறைபக்தியே சிறப்புடையது என்று கூறுகிறேன் நடுவர் அவர்களே. நம்பியாண்டார் நம்பியின் பிரசாதத்தை பிள்ளையார் சாப்பிட்டதும் இறைபக்தியேதான். திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டியதும் இறைபக்தியேதான். திருநாவுக்கரசருக்கு சூலை நோய் நீக்கியதும் இறைபக்தியேதான். 16 வயதில் மார்க்கண்டேயன் இறைபக்தியினால் தான் விதியை மாற்றினான். நசிகேதன் இறைபக்தியினால் தான் யமலோகம் சென்றான். சுந்தரமூர்த்தி நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் பரவை நாச்சியார் இல்லத்திற்கு 2 முறை நடந்து சென்று பிணைக்கை தீர்த்து வைத்ததும் இறைபக்தியேதான். சேரமான் பெருமாளை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அறிமுகம் செய்து வைத்ததும் இறைபக்தியேதான். குண்டையூர்களார் கொடுத்த நெல்லை பரவை நாச்சியார் இல்லத்தில் சேர்த்ததும் இறைபக்தியேதான். குங்குலிய கலையநாயனார் மனைவியின் தாலியை விற்று நெல் வாங்கச் சென்றவர் குங்குலியத்தை வாங்கி வந்ததும் இறைபக்தியினால். அதனால் ஞானத்தில் விஞ்சி நிற்பது இறைபக்தியே என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.